சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் senthil balaji ஜாமீனில் வெளியே வந்தார். சிறைக்கு வெளியே திரண்டிருந்த திமுக தொண்டர்கள் பட்டாசு மேளதாளம் முழங்க வரவேற்பளித்தனர். தேவையில்லாமல் ஒத்திவைப்பு கோரினாலோ அல்லது அற்பமான காரணங்களை கூறி வழக்கு விசாரணைகளுக்கு தடைகளை உருவாக்கினாலோ senthil balaji பிணை ரத்து செய்யப்படலாம் என உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பில் எச்சரித்துள்ளது. இன்று காலை பதினோரு மணி அளவில் பிரதமர் மோடியை முதலமைச்சர் ஸ்டாலின் சந்தித்து பேசுகிறார். இந்த சந்திப்பில் தமிழ்நாட்டுக்கு சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை உடனே விடுவிக்க வேண்டும் மற்றும் சென்னையில் நடைபெற்று வரும் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்ட பயணிகளுக்கு உடனடியாக நிதி வழங்க வேண்டும் எனவும் பிரதமர் மோடியிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். பிரதமரை சந்தித்து முடித்ததும் இன்று மாலையே ஸ்டாலின் சென்னை திரும்புவார் என தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்திற்கு வந்த தொழில் முதலீடுகள் குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். உலகின் மிக உயரமான இடத்தில் அமைந்துள்ள சியாச்சின் ராணுவ முகாமிற்கு ராணுவ உடையில் சென்ற ஜனாதிபதி திரௌபதி முர்மு அங்கு ராணுவ வீரர்களை சந்தித்து பேசினார். கடினமான இச்சூழலில் தாய்நாட்டை பாதுகாக்க முழு அர்ப்பணிப்புடனும் விழிப்புடனும் செயல்படும் உங்களின் தியாகத்திற்கு தான் தலை வணங்குவதாக தெரிவித்துள்ளார். தன்னை எதிர்கட்சியினரின் பிரதமர் வேட்பாளராக இருக்கும்படி லோக்சபா தேர்தலுக்கு முன்னதாகவும் தேர்தலுக்கு பிறகும் ஆஃபர்கள் வந்தது என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். தொன்னூறு இடங்களை கொண்ட ஹரியானா சட்டசபைக்கு வரும் அக்டோபர் ஐந்தாம் தேதி தேர்தல் நடக்கிறது. இங்கு மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க பாஜக வியூகம் வகுத்து வருகிறது. இந்நிலையில் நேற்று ஹரியானா பாஜக தொண்டர்களிடம் நமோ செயலி மூலம் பேசிய பிரதமர் மோடி, காங்கிரஸ் கட்சி பலவீனம் அடைந்துள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் காங்கிரஸ் தோல்வி அடைந்து வருகிறது. காங்கிரசின் அதிகபட்ச நேரம் உட்கட்சி சண்டையில் போய்விடுகிறது. அவர்களுக்கு அதுக்கே நேரம் பத்தவில்லை. ஹரியானாவில் உள்ள மக்களுக்கு அவர்களின் உட்கட்சி மோதல்கள் தெரியும் என காங்கிரஸ் கட்சியை விமர்சித்தார். ஆன்லைனில் பொருட்களை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்காக முன்னணி வணிக நிறுவனங்கள் அறிவித்துள்ள சலுகை விற்பனை இன்று முதல் தொடங்குகிறது. இந்த ஆஃபர்களில் பெஸ்ட் சேவிங் செய்ய என்ன வழி என பிரபல பொருளாதார நிபுணர் சானந்த் போனிவாசன் கூறுகையில், இந்த சேவிங்ஸ் ஆஃபர் அறிவிக்கும் அமேசான், பிளிப்கார்ட் போன்ற ஆப்களை அன்இன்ஸ்டால் செய்தால் அதுதான் பெஸ்ட் சேவிங் என்றார். பாகிஸ்தானில் நடக்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் india பங்கேற்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் இந்த கூட்டத்தில் பங்கேற்க வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை அனுப்பி வைப்பது குறித்து முடிவு செய்யப்படவில்லை என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்கா நலனுக்கு இடையூறு செய்தால் ஈரானை அடித்து நொறுக்குவேன் என அதிபர் தேர்தலில் போட்டியிடும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் ட்ரம்ப் கூறியுள்ளார். ஈரானால் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாக உளவுத்துறையினர் எச்சரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கனடா பார்லிமெண்டில் நடந்த ஓட்டெடுப்பில் ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையிலான அரசு வெற்றி பெற்றது. ஆனால் கடுமையான விலைவாசி உயர்வு உள்ளிட்ட பிரச்சனைகள் நிலவி வருவதால் ட்ரூடோவுக்கு மக்கள் மத்தியில் அதிருப்தி நிலவுகிறது என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். தனது அரசின் திட்டங்களை நிலைநிறுத்துவதற்காக போராடுவோம், கனடா மக்களுக்கு உதவும் வகையில் புதிய முதலீடுகளை தொடர்ந்து செய்ய போகிறோம் என ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார்.